எனக்கு மட்டும் ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது? ஊரில் இருக்கிற எல்லாரும் தூங்குறாங்க, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. எட்டு மணிக்கு நான் போய் படுத்துறேன், ஒம்பது மணி ஆனாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, பத்து ஆனாலும் வர மாட்டேங்குது, பதினொன்று பன்னெண்டு மணி ஆனாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. என்ன செய்யறது? நல்லா ஆழ்ந்த தூக்கத்தை தரக்கூடிய இன்னொரு மூலிகை எதுன்னு கேட்டிங்கன்னா கசகசா. எல்லாத்துக்குமே இந்த கசகசா தெரியும். ஆனால் சமையலில் பயன்படுத்துவோம், அதை தூக்கத்துக்கு பயன்படுங்கிறது பெரும்பாலானதுக்கு தெரியாது. இந்த கசகசாவை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, சும்மா அப்படியே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிடலாம். இது வழிமுறை ஒன்று. ரெண்டாவது வழிமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்துக்கோங்க, சுடு தண்ணியில் ஊற வைங்க. தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க. சூடான பாலில் இந்த கசகசாவை கலந்து குடிங்க, ஆழ்ந்த தூக்கம் வரும். வழிமுறை மூணு, லேசாக எண்ணெய் ஊற்றாமல் எதுவுமே பயன்படுத்தாமல் வறுத்துக்குங்க. மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் கசகசா பவுடர் எடுத்து போடுங்க. வெது வெதுப்பான சூட்டில் குடிச்சிடுங்க. இந்த மூணில் எந்த ஒரு வழிமுறை செஞ்சாலும் குழந்தை போல் ஆழ்ந்த தூக்கம் வரும். இதை சாப்பிட்றதுனால உடம்புக்கு என்ன நன்மை? சிலருக்கு சூட்டுனாலையும் தூக்கம் வராமல் இருக்கும். இதை சாப்பிடும்போது அந்த சூடு சமநிலை அடையும், நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும். மூணாவது அமுக்ரா கிழங்கு, ஆங்கிலத்தில் அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா இதோட பவுடர் கிடைக்கும். ஒரு டம்ளர் பாலில் அரை ஸ்பூன் இதை கலந்துக்குங்க. வெது வெதுப்பான சூட்டில் குடிச்சிருங்க, ஆழ்ந்த தூக்கம் வரும்.